கரூருக்கு வந்த தமிழக முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கரூர் மாவட்ட அ.தி.மு.க சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மதுரையிலிருந்து சேலம் வழியாக செல்லும்போது கரூர் நோக்கி வந்த தமிழக முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கரூர் மாவட்ட அ.தி.மு.க சார்பில் மாவட்ட செயலாளரும் தமிழக போக்குவரத்துறை அமைச்சருமான எம்.ஆர்.விஜயபாஸ்கர் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் அ.தி.மு.க நிர்வாகிகள் புடைசூட அவருக்கு ராஜ மரியாதை அணிவித்ததோடு மலர் மாலை அணிவித்து பொக்கேகள் கொடுக்கப்பட்டு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணராயபுரம் எம்.எல்.ஏ கீதா மணிவண்ணன், கரூர் மாவட்ட ஆட்சியர் அன்பழகன் மற்றும் அ.தி.மு.க நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு முதல்வருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.